ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறோம். இப்படி எதனா ஒன்றை தேர்ந்தெடுக்கிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் ஏழ்மையில வறுமையில வாழ்றது அதை விட கஷ்டமா இருக்கு. அப்ப இந்த ஏழ்மையில வறுமையில வந்து படாத பாடு பட்டு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி அடிபட்டு மிதிப்பட்டு ரொம்ப கவலையா வேதனையா வந்து இருக்கிறோம். இதுல நம்ம வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், இல்ல வாழ்க்கையே ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? புரூஸ்லி கிட்ட போய் ஒருத்தர் கேக்குறார், நீங்க யார பார்த்து பயப்படுவீங்க அப்படின்னு கேக்குறார். புரூஸ்லி சொல்றாரு, 1000 பயிற்சிகளை கற்றவனை பார்த்து நான் ஒரு நாளும் பயந்ததில்லை. 1000 பயிற்சிகளை கற்றவனை பார்த்து நான் ஒரு நாளும் பயந்ததே இல்லை. ஆனால் ஒரு பயிற்சியை 1000 முறை கற்றவனை பார்த்து நான் பயந்திருக்கிறேன். ஒரு பயிற்சியை 1000 முறை கற்றவனை பார்த்து நான் பயந்திருக்கிறேன். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரே பயிற்சி எடுங்க, ஒரே